மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கான நவம்பர் மாதத்திற்குரிய கோச்சார பலன்களை பார்க்கலாம். இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் உச்ச பலத்தில் இருக்கிறார். உச்ச பலத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்வை செய்வது ரொம்ப சிறப்பான அமைப்பு. ஸோ இந்த அமைப்பில் உங்களுக்கு இதுவரை இருந்த ஆரோக்கிய குறைபாடுகள் கண்ட்ரோலில் வரும். ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு போய் பதினோராம் இடம் மற்றும் ராசியை பார்வை செய்வதால் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்புதல், நோயிலிருந்து மீண்டு வருதல், இந்த மாதிரியான அமைப்புல உங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஒரு நன்மையான அமைப்பு நடக்கும். மற்றும் உங்களுடைய ராசிக்கு குருவுடைய பார்வை இருப்பது, இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடப்புல இருந்தாலும் ராசிக்கு இந்த ஒரு மாதம் உங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைப்பதால் தெளிவான சிந்தனை, தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்துல இருந்த குழப்பங்கள்லாம் குறைந்து ஒரு தீர்க்கமா சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய வருமானத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அல்லது கூடுதலான வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஆனால் இடமாற்றம், தொழில் மாற்றம், ஒரு ஜாப்ல டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரியான விஷயங்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு அவ்வளவு சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை. சில மீனராசி அன்பர்களுக்கு காது சம்பந்தமான இஎன்டி சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் அதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்துல போய் நீச்ச பலத்துல அமர்வது ஒரு ஒரு மாதமா உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கும். நவம்பர் முதல் வாரத்துல வரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனை நவம்பர் ரெண்டாவது வாரத்திற்கு பிறகு இஎன்டி சம்பந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதுலேயும் குறிப்பா பெண் மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு இந்த தொந்தரவுகள் வந்து நவம்பர் மாதத்துல நிவர்த்தி ஆகும். மாணவர்களுக்கு படிப்புல ஒரு நல்ல ஈடுபாடு வருவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். தன்னுடைய பொறுப்பு உணர்ந்து படிக்கக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இதுவரை வேலைப்பளு ரொம்ப அதிகமா இருந்த மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு வேலைப்பளு குறைவதற்கான வாய்ப்புகள் கூட உண்டு. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிற அமைப்புல மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும். சில மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய ஜாப் டிரான்ஸ்ஃபர், வேலை மாற்றம், இடமாற்றம் அல்லது ரெஸ்பான்சிபிலிட்டி சேஞ்ச் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த ஒரு அமைப்பு கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். உடனடியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு குருபலம் என்ற அமைப்புல திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு நன்மையான அமைப்புகள், திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்குமே இருக்கு. அப்ப நவம்பர் மாதம் முழுக்க உங்களுக்கு ஒரு நன்மையான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதுவரை தடையாயிருந்த திருமணம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஸ்மூத்தா நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சம் உண்டு. பத்தாம் அதிபதி சொந்த தொழில் செய்யும் மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு சொந்த தொழிலில் உங்களுக்கு ஒரு நன்மையான அமைப்புகள். உங்களுடைய பத்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல உச்சபலத்துல இருக்கிறதுனால தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், வாடிக்கையாளர் அதிகரிப்பு. ஏன்னா ஏழாம் அதிபதிக்கு குருவுடைய பார்வை இருப்பதனால மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு வாடிக்கையாளர் அதிகரிப்பு என்ற பங்குச்சந்தை முதலீடுகள் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் இடத்திலேயே குரு பகவான் இருந்து உங்களுடைய பதினொன்னாம் அதிபதியும் பார்க்கிறார். அப்போ ஐந்தாம் இடம், பதினொன்னாம் இடம், இரண்டாம் இடம் இதெல்லாமே நல்ல ஒரு அமைப்புல இருக்கிறதுனால பங்குச்சந்தை மூலம் மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான வாய்ப்புகள், சாதகமான ஒரு சூழ்நிலை உண்டு. இருந்தாலும் பங்கு சந்தையில் முதலீடு செய்வதற்கு உங்களுடைய சுய ஜாதகம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும். கோச்சாரத்துல மட்டும் வந்தா மட்டும் பத்தாது. உங்களுடைய சுய ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்துல இந்த மாசம் மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் உண்டு. என்ன சிரமப்பட்டாலும் எல்லா தடைகளையும் மீறி ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய ஒரு தன்மை மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் உண்டு. பொதுவாகவே விரைய செலவுகள் குறைந்து உங்களுக்கு ஒரு நன்மையான அமைப்புகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம். ஓரளவுக்கு பணம் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் அமையும். என்னதான் தடைகளை நீங்க வந்து இதுவரை சந்தித்திருந்தாலும் மீனராசி மீனலக்னக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் ஒரு நன்மையான பலன்களையே வழங்கும். சாதகமான நாட்கள் நவம்பர் மாதத்துல பார்க்கும் பொழுது மூன்று, நான்கு, ஏழு, எட்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகள் மற்றும் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு தேதிகள் மீனராசிக்கு சாதகமான நாட்கள். இப்போ மீனராசியில பூரட்டாதி, உத்தரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்கள் இருப்பீங்க. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தாராபலன் அடிப்படையில சில தேதிகள் மாறி வந்தாலும் உங்களுக்கு பொதுவான அமைப்புல இந்த தேதிகள் நன்மையான பலன்களை தரும். தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு பார்க்கும் பொழுது சந்திராஷ்டம நாட்கள் பதினேழு முதல் இருபதாம் தேதி வரை. அதற்கு பிறகு ஐந்து ஆறாம் தேதிகளில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஐந்து ஆறாம் தேதிகளில் புதிய ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கறது, கொடுக்கல் வாங்கல், வேலையில சேர்றது அல்லது புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, சுப நிகழ்ச்சிகளுக்கான ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் தவிர்ப்பது மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நன்மையான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.